30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தவனும் இல்லை. இதற்கான விளக்கத்தை பார்ப்போமா? குழந்தையாக இருப்பவன் முதியவனாக ஆகலாம், அழுதவன் சிரிக்கலாம், வெறுத்தவன் அன்பாக மாறலாம். ஓலை குடிசையில் இருப்பவர் ஒரு நாள் ஓட்டு வீட்டில் வாழலாம். இந்த வீடியோவை பிடிச்சவர்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். அதுதான் சொல்கிறாங்க, உலகில் மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம் சிந்தனையானாலும் சரி, செயலானாலும் சரி, நேர்மறையாகவே எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு நீங்கள் சோகமாக இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும். அதனால தான் சொல்கிறாங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தவனும் இல்லைன்னு. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கற்போம், கற்பிப்போம், இணைந்திருப்போம். நன்றி.